தருமபுரி M.P-யாக anbumani இருந்தபோது தொகுதி மக்களின் கோரிக்கைகள் ஒன்றை கூட நிறைவேற்றவில்லை என்று திமுக வேட்பாளர் மணி குற்றம் சாட்டியுள்ளார். அவருடன் எமது செய்தியாளர் சுதன் நடத்திய நேர்காணலை தற்பொழுது பார்க்கலாம்.
தருமபுரியில பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இப்போ கடந்த 5 ஆண்டுகளா திமுக எம்பி எதுவுமே செய்யல அப்படின்னு சொல்லி அதிமுக தரப்பு வேட்பாளரும் பாமக வேட்பாளரும் குற்றம் சாட்டிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நேரடி போட்டின்னு யாரை சொல்றீங்க? அவங்களை எப்படி எதிர்கொள்ளதா இருக்கீங்க?
சார், அதிமுக சார்பாக நிற்கிற வேட்பாளராகட்டும், பாமக சார்பாக நிற்கிற வேட்பாளராகட்டும், தேர்தலுக்காக குறை சொல்லுவார்கள். ஆனால் எங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து அவர் வந்து நாடாளுமன்றத்திலே வந்து சிறந்த உறுப்பினராக, 4வது உறுப்பினராக செயல்பட்டு இருக்கிறார். அவர் பல்வேறு நலத்திட்டங்களை கொண்டு வந்து செயல்படுத்தி இருக்கிறார். எதிர்க்கட்சிகள் அவ்வாறு கூறுவது தவறு. அவர்கள் தேர்தலுக்காக எங்கள் மீது குறை சொல்கிறார்கள் தவிர மற்றபடி ஒன்றுமில்லை. உங்களுக்கு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த டாக்டர் anbumani ramdoss வந்து தருமபுரி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தார். அவர் இந்த தொகுதிக்கு ஏதாவது ஒரு சிறு துரும்பை கிள்ளி போட்டது உண்டா என்று நீங்களே சொல்லுங்கள் பார்ப்போம்.
இல்லை, இப்போ சௌமியா anbumani பிரச்சாரம் பண்ணும்போது கூட anbumani இங்கே எம்பியா இருக்கும்போது தான் பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்திருக்காங்க. அதை மக்கள் இன்னமும் மறக்கலை. நான் எங்கே பிரச்சாரம் போனாலும் அதை நினைவுபடுத்தி அவங்க பேசுறாங்க. அதனால என்னோட வெற்றி 100% உறுதியாயிடுச்சுன்னு சொல்லி அவங்க தெரிவிக்கிறாங்க.
அவங்க வந்து தேர்தலுக்காக வந்து மக்களை திசை திருப்புறதுக்காக வெற்றி உறுதின்னு சொல்லுவாங்க சார். வெற்றி பெறுவது நிச்சயம் நாங்கள் தான். ஆனால் அவர்கள் எந்த விதமான கோரிக்கையும் இதுவரைக்கும் செயல்படுத்தியதாக இல்லை. எங்கள் மாவட்ட மக்களுக்கு தெரியும். அவர்கள் இதுவரைக்கும் எந்த ஒரு மக்கள் நலன் சார்ந்த திட்டங்கள் எதுவும் இதுவரைக்கும் அவர் செய்ததாக சரித்திரம் கிடையாது.
நன்றி சார். அதாவது தற்போது வேட்பாளர் மணி தெரிவித்தது போல தான் வெற்றி பெற்றால் வானம் பார்த்த பூமியாக இருக்கக்கூடிய தருமபுரியை விவசாயம் செழிக்கும் வகையில் முன்னெடுப்புகளை மேற்கொள்வேன் என தெரிவித்திருக்கிறார். மக்களின் ஆதரவு யாருக்கு உள்ளது, யார் வெற்றி பெறுவார்கள் என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்கலாம். மாலைமுரசு செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் சுமனுடன் நான் சுதன்.